பொன்னையாவும் வீராயும் பாப்பாத்தியும் உயர்த்தி பிடித்த செங்கொடி இதோ வந்து கொண்டிருக்கின்றது. தூக்குமேடை பாலுவும் ஐவி சுப்பையாவும் பூந்தோட்டம் சுப்பையாவும் ரயில்வே ராமசாமியும் சோமசுந்தரமும் செம்புலிங்கமும் உயர்த்தி பிடித்த செங்கொடி மதுரையிலே இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. தில்லைவனமும் குட்டி ஜெயப்பிரகாசும் மாடக்குளம் கருப்புவும் தியாகி லீலாவதியும் உயர்த்தி பிடித்த செங்கொடி இதோ இங்கே வந்திருக்கின்றது. மகத்தான நம்முடைய தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், அன்பு தலைவர்கள் தோழர் பி ராமமூர்த்தியும் என் சங்கரையாவும் கே பி ஜானகியம்மாளும் கே முத்தையாவும் அப்துல் வகாப்பும் உயர்த்தி பிடித்த செங்கொடி இதோ இங்கே வருகை தந்திருக்கின்றது. இன்குலாப் ஜிந்தாபாத், மார்க்சிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், மார்க்சிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செங்கொடி காத்த போரினிலே
செங்கொடி காத்த போரினிலே
இந்திய மீட்ட தியாகிகளே,
இந்திய மீட்ட தியாகிகளே,
தலைவர்களே, தோழர்களே,
தலைவர்களே, தோழர்களே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
மதுரையில இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய செங்கொடியை கட்சியினுடைய மூத்த தலைவர், மாநில குழு உறுப்பினர் தோழர் ஏ லாசர் அவர்களிடம் இப்போது கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தோழர் கண்ணன் அவர்கள், தோழர் பாலபாரதி அவர்கள், மாநில குழு உறுப்பினர் தோழர் சின்னத்துரை அவர்கள் தலைமையிலே வந்த குழு இப்போது அளிக்கின்றார்கள். இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
மார்க்சிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்,
மார்க்சிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு,
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு,
இருபத்தி நான்காவது மாநாடு,
இருபத்தி நான்காவது மாநாடு,
தமிழ்நாடு மாநில மாநாடு,
தமிழ்நாடு மாநில மாநாடு,
விழுப்புரத்தில் நடக்கும் மாநாடு,
விழுப்புரத்தில் நடக்கும் மாநாடு,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.